குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சியில் திடீரென பெப்சி விஜயன் காலில் விழுந்த வடிவேலு பின்னணி என்னன்னு தெரியுமா? சன் டிவி நிகழ்ச்சியில் இந்த வாரம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட Vaigai Puyal வடிவேலு திடீரென போட்டியாளராக இருக்கும் நடிகரும் ஸ்டண்ட் கலைஞருமான பெப்சி விஜயன் காலில் விழுந்த சம்பவம் பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. விஜய் டிவியில் சூப்பர் ஹிட் நிகழ்ச்சிகளில் ஒன்றாக இருக்கும் குக் வித் கோமாளியை பின்னுக்கு தள்ளும் விதத்தில் அப்படியே அதே நிகழ்ச்சியை காப்பியடிக்கும் விதத்தில் ஒரு சில மாற்றங்களுடன் சன் டிவியில் தற்போது துவங்கப்பட்டுள்ளது டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சி. இதில் Vijay TV cook with Comali நிகழ்ச்சியில் இருந்து விலகிய வெங்கடேஷ் பட் நடுவராக உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் குக் வித் கோமாளி முன்னாள் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர்கள் தான் இந்த நிகழ்ச்சியிலும் பணியாற்றி வருகின்றனர். அதேபோல் கடந்த சீசனில் கோமாளியாக கலந்து கொண்ட super singer Bharath, GP Muthu ஆகியோர் டூப் குக்காக இணைந்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியை மோஷன் மீடியா நிறுவனம் தயாரித்து வருகிறது. மே 19ஆம் தேதியில் இருந்து ஒளிபரப்பாகி வரும் இந்த நிகழ்ச்சியை ராகேஷ் தொகுத்து வழங்கி வருகிறார். போட்டியாளர்களாக சிங்கம்புலி, சுஜாதா சிவகுமார், சாய் தீனா, நரேந்தர் பிரசாத், பெப்சி விஜயன், சோனியா அகர்வால், ஐஸ்வர்யா தத்தா, சைத்ரா ரெட்டி, ஷாலினி விகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நடிகர் வடிவேலு இந்த வாரம் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியின் உள்ளே வந்த வடிவேலு போட்டியாளராக இருந்த பெப்சி விஜயன் காலில் விழுந்து வணங்கியது பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. மேலும் அவரை பற்றி பேசிய வடிவேலு, அண்ணன் விஜயன் மாஸ்டர் எனக்கு மிகவும் முக்கியமானவர். அவருக்கு இல்லாத திறமைகளே இல்லை. மாஸ்டர் விஜயன் எல்லா மொழிகளிலும் பேசக்கூடியவர். அதே போல நிறைய புத்தகங்களை படிப்பவர். சண்டையில் மட்டுமல்ல நடிப்பிலும் அவர்தான் எனக்கு குருநாதர். அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது எனக்கு தனிப்பட்ட முறையில் மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது என்று கூறினார். அதேபோல் சிங்கம்புலி அண்ணனும் இங்கு வந்திருக்கிறார். அவருக்கும் நடிப்பில் மட்டுமல்ல நிறைய திறமைகள் கொண்டவர் என பாராட்டி பேசியிருக்கிறார். பொதுவாக நடிகர் வடிவேலு தன்னுடன் நடிக்கும் நடிகர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்க மாட்டார், சக நடிகர் நடிகைகளின் திறமைகளை மதிக்க மாட்டார், அசிங்கப்படுத்துவது போல் நடந்து கொள்வார் என பலர் பேட்டிகளில் கூறி வரும் நிலையில் நேற்று இவர் நடந்து கொண்ட விதம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.